வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. வணக்கம். ஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய SKANTHA PURANAM ரேவதி கிருஷ்ணன் அவர்களின் குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். இப்பகுதி இருபத்தி நான்கில் உற்பத்தி காண்டம் திரு அவதார படலம் என்ற தொகுப்பினை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் உற்பத்தி காண்டம் திரு அவதாரப் படலம். பற்பகல் இணையவாற்றால் படர்தலும் பின்னோர் வைகல் முற்படும் அயன்மால் வேள்வி முதலவன் திசை காப்பாளர் சொற்படு முனிவர் வானோர் யாவரும் தொல்லை மேரு வெற்பினில் குழுமிச் சூரால் மிக மெலிந்து இறங்கிச் சொல்வார். உலகினைய உணர்க்கு ஈந்தே யோகி போல் வைகினம்பால் மெலிவினைப் படுத்தி யாம் போய் வேண்டலும் இரக்கமெய்தி மலைமகள் தன்னை வேட்டான் மைந்தனைத் தந்து நம்மை தலையளி புரியான் வாழாயிருப்பது என் தாணுவானோன். இவரலும் மிகலும் இன்றியார்க்கும் ஓர் பெற்றுத்தாகி அவரவர் வினைகள் நாடி அதற்படு பொருளை நல்கும் சிவனையாம் வெறுத்தல் குற்றம் சிறந்த நோன்பு இயற்றிடாதே தவறு செய்தனம் என்று எம்மை நோவதே தக்கது என்றார். ஆயினும் அவன் தாழ் போற்றி அடையின் நன்கு அனைத்துமாகும் தீயன அகலும் ஈது திண்ணமாம். அதனால் இன்னும் காய்கதிர் மதில் சூழ்கின்ற கைலையங்கிரியின் முக்கண் நாயகர்க்கு இதனைக் கூற நாமெலாம் போதும் என்றார். போதரை செய்த காலை பொன்னலர் கமலப்புத்தேள் மேதகு பரமன் செய்கை வினவியே ஏகல் வேண்டும் தூதுவன் ஒருவன் தன்னைத் தூண்டி முன்னறிதும் என்றே ஊதை அம்கடவுள் தன்னை நோக்கி ஈது உரைக்கல் உற்றான். வடவரையதனில் மூன்று மான் குவடு எறிந்து வவ்வி உடல் சினவரவம் உட்க உததியில் உய்த்த மைந்த படர்மதி மிலைச்சும் சென்னிப் பண்ணவன் செயலை வெள்ளிக் கடிவரை நகரத்து எய்திக் கண்டனை மீடி என்றான். பல் இதழ் வனசமேலோன் இணையென பகர நோன்றாள் வில்லுடை மதன வேளை விழித்து அடு கடவுள் முன்னம் செல்லுவது அரிது செல்லில் தீமையே பயக்கும் என்பால் ஒல்லுவது அன்றிச் செய்கை உள்ளமும் வெறுவும் என்றான்.
கூற்றிது நிகழ்ந்த வேலை கோ கனகதத்து மேலோன் காற்றினுக்கரசை நோக்கி கம்பலை கொள்ளேல் யாண்டும் ஊற்றமொடு உலவல் செய்யும் ஒருவனை நீயே அன்றி வீற்றொரு தேவருண்டோ மேலிது புரிதற் பாலோ. உற்றுழி உதவி செய்வோர் உலப்புறாது எவையும் ஈவோர் அற்றமில் தவத்தாறு சுற்றோர் அமர்புரி வீரராவோர் மற்றொரு பொருளும் வெகார் வருத்தமும் ஓரார் ஆவி இற்றிடவரினும் எண்ணார் இனிதென மகிழ்வாரன்றே. ஆதலின் எங்கட்கெல்லாம் ஆற்றிடும் உதவிக்காக போதியால் ஐய என்று புகழ்ச்சியால் இணைய பல்வேறு ஏதிடு பொருண்மை கூரை இசைந்தனன் எழுந்து தீயின் காதலன் விடை கொண்டு ஏகிக் கைலை மால்வரையில் சென்றான். குன்றதன் புடையில் வீழும் குறைப்புனல் ஆற்றின் ஆடி மன்றலம் காமர்காவின் மலர் மணமளாவி வாரித்து என்றியாய் அசைந்து மெல்லச் சினகரம் புகுதும் எல்லை நின்றதோர் நந்தி காணூ உரப்பினன் நெடிது சீறி. பொற்பிரம்பொன்று பற்றிப் பொலன் முதல் கடையைப் போற்றி நிற்புறும் ஆணை வள்ளல் நெடுஞ்சின துரப்பலோடும் கற்பொழியெழிலி கான்ற கனையொலி கேட்ட பாம்பின் முற்படர்கின்ற காலோன் மொயம்பிலன் வெறுவி வீழ்ந்தான். ஒல்லென வீழ்வுறும் உயிர்ப்பின் காவலன் எல்லை இலச்சமுடி இறங்கியே ஈழித் தொல்லையன் உருக்கொடு தோன்றி நந்திதன் மல்லலம் கழல்களை வணங்கிக் கூறுவான். மாலயன் மகபதிவான் உளோர் எல்லாம் ஆலமர் கடவுளை அடைதல் முன்னினி காலையது அறிந்தனை கடிது செல்கென மேல் உரை செய்தனர் வினையினேனுடன். கருத்திடும் மிடறு உடைக் கடவுள் ஆடலைக் குறிக்கரிது அஞ்சுவல் குறுக என்றியான் மறுத்தனனையர் தம் வருத்தம் கூறியே ஒருத்தனை விடுத்தனர் உடைய வன்மையால். ஆதலின் அடியனேன் அஞ்சி அஞ்சியே மேதகு தென்றியாய் மெல்ல வந்தனன் ஓதிட நினைந்திலன் உனக்கு மற்றீது பேதமை உணர்வினேன் பிழை பொருத்தி நீ. தானவர் தொழ வரு தகையில் சூரனால் மானமது ஒருவியே வருத்துற்று ஓய்ந்தனன் ஆனது ஒன்று உணர்கிலேன் அறிவு மாழ்கினேன் ஏனைய தேவரும் இணைய நீரரே. அரை தரு கணத்து அருளாதியாகிய இறைவனின் முனிவினுக்கு இலக்கு உற்றார் இலை சிறிய என் பொருட்டினால் சீற்றம் கோடியோ பொறை புரிந்தருள் என போற்றி வேண்டினான்.
ஆண்தகை நந்தியம் அடிகள் அவ்வழி மூண்டு எழுதன் பெருமுனிவு தீர்ந்தியாம் ஈண்டு நின் உயிர்தனை ஈதும் நிற்கலை மீண்டனை போகென விடை தந்தேகினான். சீரிய நந்தியம் தேவனேவலும் மாறுதனவனடி வணங்கி வல்லையின் நேரரு கயிலையின் நீங்கி நீடு பொன் மேருவில் விண்ணவர் குழுவை மேவினான். மேவரு காலினான் விரிஞ்சன் மாயவன் பூவடிவந்தனை புரிந்து நந்திதன் காவலின் வன்மையும் நிகழ்ந்த காரியம் யாவதும் முறைப்பட இயம்பினானரோ. காற்று உரை வினவியே கமலக் கண்ணனும் நால் திசை முகத்தனும் நாகர் செம்மலும் சாற்றரும் துன்பினர் தம்மில் ஓர்ந்திடா தோற்ற முடியினையென செப்பல் மேயினார். எந்தை தன் செய்கை தேர்ந்து ஏகு நீ என வெந்திரல் மறுத்தினை வழுத்தும் ஆங்கவன் நந்தி தன் ஆணையால் நடுக்கம் உற்று இவன் வந்தனன் அச்சுறுமனத்தன் ஆகியே. மன்னிய கையிலை மால்வரையின் யாமெலாம் இன் இனி ஏகியே ஈசன் தன்முனம் உன்னரும் காலமொடு உற்றனம் குறை பன்னுதல் துணிபு எனப் பலரும் கூறினர். இவ்வகை அவரெல்லாம் இசைந்து செம்பொனின் மெய்வரை நீங்கியே வெள்ளி வெற்பினில் தெய்வதக் கோயின் முன் சென்று நந்தியை அவ்விடை தொழுது இவை அறைதல் மேயினார். நந்தி அம் தேவு கேள் நாங்கள் பால் துன்பெலாம் சிந்தை செய்திடுதிய தேவதேவர்க்கு யாம் வந்தவாறு ஓதியே வல்லை நீ எமை அவன் உறுந்துறக் காட்டியனா முகமனோடு உரை செய்தார். மற்ற இவ்வாறு உரை செய்யும் வானவத் தொகையினை நிற்றிரால் என்று அவன் நிறுவியே உரையுள் போய்க் கற்றைவார் சடைமுடிக் கண்ணுதல் கடவுள் தன் பொத்தடந்தாள்களைத் தொழுதனன் புகலுவான். அண்ணலே, உன் பொன்னடிகளைக் காணிய விண்ணுளோர் யாவரும் வேந்தன் மால் அயனொடு நண்ணினார் என்றலும் நந்தியைத் தெரிகுறையீத் தண்ணிலா வேணியான் தருதி என்று அருள் செய்தான். அருள் புரிந்து இடுதலும் ஆதியம் பண்ணவன் திருமலத்தாள்களைச் சென்னியில் சூடியே விரைவுடன் மீண்டு உரா வேதன் மால் ஆதியாம் சுரர் எலாம் வம் என தூயவன் கூவினான். கூவியே அருடலுங் கொண்டல் பேர்வலியினால் தாவிலா மகிழ்வுறும் சாதகத் தன்மையாய் பூவின் நாயகன் முதல் புகழும் வானவர் எல்லாம் தேவதேவன் முனம் செல்லுதல் மேயினார். அம்மையோர் பங்குற அரியணைக் கண்ணுறும் எம்மையாளிறைவன் முன்னெய்தியே ஆங்கவன் செம்மை சேர்த்தாள்களைச் சென்னியால் தாழ்ந்து எழீ பொய்மை தீரன்பினால் இணையவா போற்றுவார்.
நோக்கினும் நுழைகிலை நுவலுகின்றதோர் வாக்கினும் அமைகிலை மதிப்ப ஒண்கிலை நீக்கரும் நிலைமையின் நிற்றியந்தை நீ ஆகிய மாயமீதருகிலே மரோ ஆக்கிய மாயம் ஈதருகிலே மரோ. இருமையும் ஒருமையும் இரண்டும் ஒன்றிய ஒருமையும் அன்று என உலகம் யாவையும் பெருமையின் இயற்றிய பெருமனின் செயல் அருமறையானவும் அறிதற்பாலவோ உருவொடு தொழில் பெயர் ஒன்றும் இன்றியே பரவிய நீ அவை பறித்து நிற்பது விரவிய உயிர்க்கெல்லாம் வீடு தந்திடும் கருணையதேலால் கருமம் ஆவதே. அவ்வுயிர் யாவும் நின் அருளிலா வழிச் செய்வினை புரிகில சிறிதும் ஆதலால் வெவ்விய நயப்பொடு வெறுப்பிலாத நீ எவ்வகையோ உலகு இயற்றும் தன்மையே. முன்னதின் முன்னென மொழிதுமேயெனில் பின்னதின் பின்னுமாப் பேச நிற்றியால் அன்னவையே எனில் ஒழிந்ததல்லையோ என்னென நின்னை யாம் ஏத்துகின்றதே. புல்லிய புறம் பொடித்ததுவும் காமனை ஒல் என எரித்ததும் உனக்குச் சீர்த்தியோ எல்லையில் விதிமுதல் எனைத்தும் ஈண்டு நின் நல்லருளாணையே நடாத்தும் என்கையால் எங்களை முன்னரே இயல்பின் ஈந்தனை எங்களை இவ்வரசியற்றுவித்தனை எங்களொடு ஒருவனென்றிருத்தினின் செயல் எங்களின் அறிவரிதென்று போற்றினார். அவ்வகை அமரரெல்லாம் அன்பு செய்து ஏத்தும் எல்லை மைவருமிடற்று புத்தேள் மற்றவர் வதன நோக்கி நோவ்வுரல் எய்தி சிந்தை நுணங்கினீர் நுங்கட்கு இன்னே எவ்வரம் எனினும் ஈதும் வேண்டியது இசைத்தேர் என்றான். என்றலும் அமரர் சொல்வார் யாமெலாம் இந்நாள் காரும் வந்திரல உணர்த்தம்மால் வருந்தினம் அதனை நீங்கி நன்றி கொள் தொல்லை ஆக்கம் நண்ணுவானாக நின்பால் ஒன்று ஒருவரம் வேண்டு உற்றாம் அதன் இயல்பு உரைத்தும் அன்றே. மும்மையின் உயிர்கள் பெற்ற முகிழ் முலைக் கன்னியாகும் அம்மையை மணந்த தன்மை யாங்கவள் இடமாயீங்கோர் செம்மலை அளித்தற்கன்றே தீவினைக் கடற்பட்டுள்ள எம்மையாளுவதற்கேது காட்டிய இயற்கை அல்லால்.
ஆதியும் நடுவும் ஈரும் அருவமும் உருவும் ஒப்பும் ஏதுவும் வரவும் போக்கும் இன்பமும் துன்பும் இன்றி வேதமும் கடந்து நின்ற விமல ஓர் குமரன் தன்னை நீ தரல் வேண்டும் நின்பால் நின்னையே நிகர்க்க என்றார். வந்திக்கு மலரோனாதிவானவர் உரைத்தல் கேளா புந்திக்குள் இடர் செய்யற்க புதல்வனைத் தருதும் என்னா அந்திக்கு நிகர்மை அண்ணல் அருள் புரிந்து அறிஞராயோர் சிந்திக்கும் தனது தொல்லைத் திருமுகமாறும் கொண்டான். நிற்பொரும் அமரர் யாரும் நெஞ்சு துண்ணென நீடும் அற்புத நீரராகி அருள்முறை உன்னிப் போற்ற சிற்பரன் தான் கொண்டு உள்ள திருமுகம் ஆறு தன்னில் பொற்புரு நுதல் கண்தோறும் புலிங்கம் ஒன்று ஒன்று தந்தான்.
மீண்டும் பகுதி இருபத்தி ஐந்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal ஸ்ரீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.